ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் 40-45 வயசு ஆயிடுச்சுனாவே நாம் வந்து சில விஷயம்லாம் அடிக்கடி தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. என்னென்னா, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அடிக்கடி போய் நம்ம வந்து உடம்பு ஹெல்த் சரியில்லைன்னா ரத்த அழுத்தம் சரி பார்த்துக்கணுங்க. ரத்த சர்க்கரையும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துக்கணும். தேவை ஏற்படுனா கால் கையெல்லாம் வீக்கம் வந்துச்சுன்னா யூரியா கிரியோட்டின் அளவு என்ன எப்படி இருக்குது அப்படின்லாம் செக் பண்ணிக்கணுங்க. எல்லாம் நிறைய இப்போ ஹெல்த் இஷ்யூவில் வந்து இது இல்லாமல் விட்டுட்டு அப்புறம் பின்னால் கஷ்டப்படக்கூடாது. பிரச்சனை ஆரம்பிக்கும் போதே தொந்தரவு ஆரம்பிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும், சரிங்களா? அதே போலங்க 40-45 வயசானவங்களுக்கு மேலே என்ன நம்ம காத்திருக்க கூடாத 5 விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பசி எடுக்கிற வரைக்கும் காத்திருக்கவே வேண்டாங்க. நம்மளுக்கு எப்படி நம்ம பசி எடுக்கிற வரைக்கும் பசி எடுக்குதா இப்போ சாப்பிட்டுணுங்க. அப்புறமே தாகம் எடுக்கிற வரைக்கும் காத்திருக்க வேண்டாம், நிறைய தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும். அப்புறம் வந்து தூங்குவதற்கு கூட தூக்கம் வரும்போது தூங்கிடணும், சரிங்களா? அடுத்தது வந்து ஓய்வு எடுக்கணும் சரியான நேரம் வரைக்கும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். மருத்துவ பரிசோதனைக்கும் டைம் வரப்போ சரி பண்ணிக்கணும். இதெல்லாம் கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டே இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து வருத்தப்பட வேண்டியது இருக்கும், சரிங்களா? இதெல்லாம் சுகாதார உதவி குறிப்புங்க. இதெல்லாம் கடைப்பிடிச்சிக்கிட்டே வரணும். அடுத்து வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்க நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம்னா நிறையா இருக்குது. 7 விஷயம் பார்த்தோம்னா, அடிக்கடி வந்து உங்கள் எடையை செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து உடற்பயிற்சி செய்யுங்க. அடுத்தது வந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தால் வாழ்க்கையில் இது கூடும் தானே சொல்லுவாங்க. அதனால அடிக்கடி மனம் விட்டு சிரிங்களேன், எல்லாத்திட்டையும் நல்லா கலகலப்பாக பேசுங்களேன். அப்பப்போ வந்து உண்ணாவிரதமும் இருங்க, சரிங்களா? உங்களுக்கு இஷ்டப்பட்ட டான்ஸ் ஆடுங்க, பாடுறங்க. இந்த மாதிரி ஈஸியாக வந்து மைண்டை வச்சுக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்க வேண்டியும், சரிங்களா? அதே போல் வந்து உங்கள் கூட இருக்க வேண்டிய 3 விஷயம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, எப்படி நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் சரி, வீக்காக இருந்தாலும் சரிங்க, உங்களோட வந்து உங்களை நேசிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணுங்க. அடுத்தது என்னன்னா அக்கறையான குடும்பம் இருக்கணும். உங்களை சுற்றி நேர்மறையான எண்ணம் இருக்கணும். இந்த 3ம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு லைஃப் வந்து ஹாப்பியாக இருக்கும், நோய் நொடியெல்லாம் கொண்டு வராது. முக்கியமாங்க எல்லாரும் சொல்கிறது தான், செல்ஃபோனை சார்ஜில் போட்டு கண்டிப்பாக பேச மாட்டீங்க. எல்லாருக்கும் இப்போ விழிப்புணர்வுக்கு. அதை விட ஒன்று என்னென்னா, சார்ஜ் கம்மியாக இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அழைப்பெல்லாம் வந்து விடுத்து பேசுறது வந்து என்னென்னா, நம்ம பேட்ரி வந்து ரொம்ப கதிர்வீச்சை இழுக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு அது நேரடியாக பாதிக்கிறதுனால ரொம்ப பேட்ரி கம்மியாக வச்சுக்காதீங்க. ஓரளவுக்கு நம்மளுக்கு மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க, சரிங்களா? அடுத்தது வந்து என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் செல்ஃபோன் பேசும்போது வந்து லெஃப்ட் காதே வந்து யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்கங்க. அதை கண்டிப்பாக இப்போ நீங்கள் வந்து கடைப்பிடிக்கணும். வலது காது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மூளையை நேரடியாக பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்களேன். அடுத்தது என்னங்க, 40-45 வயசு ஆயிடுச்சா வெயிட் லாஸ் பண்ணணும். அப்போ வந்து கண்டிப்பாக உணவில் வந்து என்னென்ன குறைக்கணும்னா 6 விஷயம் குறைக்கணுங்க. என்னென்னா உப்பு, சர்க்கரை, அப்புறம் வந்து வந்து ஃப்ராசன் இதெல்லாம் நம்ம ஊரில் அவ்வளோவா இது பண்ணுறதில்ல. இறைச்சியெல்லாம் இருக்கு இல்லையா, அது கம்மியாக சாப்பிட்ணுங்க. அடுத்தது வந்து இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ண இதெல்லாம் வந்து சிக்கன் மட்டன் அதெல்லாம் கம்மி பண்ணிட்டு ரோஸ்டட் இதை இல்லாமல் வேக வச்சு சாப்பிட்லாம். பால் பொருட்களும் கம்மி பண்ணிக்கோங்க. மாவு சத்துள்ள பொருட்கள்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. அதான் கார்போஹைட்ரேட் பொருட்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதையும் கம்மி பண்ணிக்கோங்க. அப்போ வெயிட் வந்து கண்டிப்பாக குறையும். அடுத்து வந்து உணவில் நம்ம அதிகரிக்க வேண்டியதுதான் தெரியும் இல்லைங்களா, கீரை, காய்கறி, அப்புறம் பீன்ஸு, பழங்கள், கொட்டைகள் இதெல்லாம் சாப்பிடும்போது நமக்கு வேண்டிய புரோட்டீன் கிடைக்கும். அப்போ வெயிட்டும் வந்து குறைஞ்சிட்டு தான் வரும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த 5 விஷயத்தை மறந்துட்டு லைஃப்பை வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. என்ன பண்ணுங்கன்னா உங்களோட வயசு மறந்துடுங்க, கடந்த காலத்தெல்லாம் மறந்துடுங்க, கவலையெல்லாம் மறந்துடுங்க. எப்பயும் புகை, மது, மாது, சூது இதெல்லாம் விட்டுருங்க. அடுத்தது வந்து மற்றவங்களை பார்த்து நம்மளுடைய லைஃப் வந்து நிர்ணயிக்காதீங்க. சரிங்களா? நம்மளுடைய லைஃப் வந்து மற்றவங்க போல இருக்கணும் கம்பேர் பண்ணி அந்த எய்ம் வைக்காதீங்க. சரிங்களா? அப்போ நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. இந்த 5ஐயும் கடைப்பிடிக்க கண்டிப்பாக எதாதான் வந்து உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் வந்து ஹாப்பினஸ் கொடுக்கும். கண்டிப்பாக வந்து டீ காஃபி குடிக்கிறத குறைச்சிக்கோங்க. அதில் பாலை வந்து குறைச்சி குடிக்கணும். பால் சில பேருக்கு இந்த வயசில் வந்து ஜீரணம் ஆகிறது குறைஞ்சிக்கிட்டே வரும். பால் குடிக்கிறத குறைச்சிக்கோங்க. அதிகமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து நைட்டில் மட்டும் கம்மியாக குடிச்சுக்கோங்க. 2-3 காப்பிக்கு மேலே கண்டிப்பாக குடிக்காதீங்க, நிறுத்திடுங்க. எண்ணெய் உணவும் கம்மியாக சாப்பிடுங்க. கண்டிப்பாக 6லேருந்து 8 மணி நேரம் தூங்குங்க. இப்போ வந்து லேடிஸாக இருந்தாங்கன்னா மத்தியானம் படுத்து கொஞ்ச நேரம் தூங்குறாங்களா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அவங்க கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தாங்கன்னா அவங்க ஹெல்த்தும் நல்லா இருக்கும். தூங்குறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? மாத்திரை குடிக்கும்போது கண்டிப்பாக குளிர்ந்த நீர்லேயே குடிங்க. எந்த மாத்திரையும் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னால் சாப்பிட்றதுக்கு பின்னாலன்னு இருக்கும் இல்லையா, அதை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. சாப்பிட்றதுக்கு பின்னால் எடுக்கிறதுக்கு சாப்பிட்டு மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு அரை மணி நேரம் கழித்து கண்டிப்பாக தூங்கிறதுக்கு போங்க. சரிங்களா? இதெல்லாம் கடைப்பிடிச்சிட்டு நீங்கள் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கணுங்க. உடல் ஆரோக்கியத்தை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. நமக்குன்னு ஒரு குடும்ப டாக்டர் வச்சுக்கிட்டா தான் வழி வழியாக நம்மளுக்கு இருக்கும்போது நம்மளுடைய ஃபேமிலி இதெல்லாம் தெரிஞ்சுட்டு அவங்க கைட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி பக்கத்தில் யாரையாவது ஏற்படுத்திக்கிறது தான் நல்லதுங்க.